திருவாசகப்பொருள்போற்றி. அநேகன் போற்றி, அன்பனே போற்றி, அண்ணல் போற்றி, அற்புதன் போற்றி, அரியோன் போற்றி, அரசே போற்றி, அமுதே போற்றி, அறிவே போற்றி, அணுவே போற்றி, அத்தா போற்றி, அழகே போற்றி, அண்ணா போற்றி, அமுதக்கடலே போற்றி, அப்பா போற்றி, அம்மான் போற்றி, அரியாய் போற்றி, அமலா போற்றி, அரிகேசரியாய் போற்றி, அன்பா போற்றி, அருளே போற்றி, அறிவனே போற்றி, அம்பலவனே போற்றி, அர்த்தமேனியாய் போற்றி, அண்ணன் ஒப்பாய் போற்றி, அரும்பொருளே போற்றி, அம்பரமே போற்றி, அனல் காலோடு அப்பு ஆனவனே போற்றி, அண்மையனே போற்றி, அலிப்பெற்றியனே போற்றி, அரவக் கச்சையனே போற்றி, அரும்பெரும் ஜோதி போற்றி, அங்கன் அரசு போற்றி, அண்ணாமலையான் போற்றி, அங்கணன் போற்றி, அந்தணன் போற்றி, அருங்கருணை போற்றி, அண்டமுதல் ஆயினான் போற்றி, அப்பாலைக்கு அப்பால் போற்றி, அந்தணர்கோன் போற்றி, அயன் போற்றி, அம்பலத்து ஆடினான் போற்றி, அந்தமில்லான் போற்றி, அணங்கின் மணவாளா போற்றி, அம்பல கூத்தன் போற்றி, அமுத தென்கடலே போற்றி, அருவாம் ஒருவனே போற்றி, அந்தமே போற்றி, அருட்பெரும் கடலே போற்றி, அங்கிதங்கிய கையாய் போற்றி, அன்னை போற்றி, அரவன் போற்றி, அருத்தனை போற்றி, அழலாய் நிமிர்ந்தவனே போற்றி, அருமாமணி போற்றி, அரணே போற்றி, அருமருந்தே போற்றி, அம்மையே போற்றி, அன்பே போற்றி, அருள் ஒளி சுட அருள் உடை சுடரே போற்றி, அழிந்தவோர் கனியே போற்றி, அச்சன் போற்றி, அட்டமூர்த்தி போற்றி, அணிமுடி ஆதியாய் போற்றி, அமரர் கோமான் போற்றி, அவிநாசி அப்பா போற்றி, ஆரியனே போற்றி, ஆதியனே போற்றி, ஆதி போற்றி, அனந்தனே போற்றி, ஆண்மையனே போற்றி, ஆனந்த மாகடலே போற்றி, ஆளுடை பிச்சன் போற்றி, ஆழ்வான் போற்றி, ஆழியான் நாதன் போற்றி, ஆடக மாமலை அன்னகோ போற்றி, ஆரூரன் போற்றி, ஆரா புண்பவனே போற்றி, ஆழி அப்பா போற்றி, ஆரமுது போற்றி, ஆண்டவன் போற்றி, ஆனந்த ஆனந்த மூர்த்தியான் போற்றி, ஆனந்த வெள்ளத்தான் போற்றி, ஆனந்த கூத்தன் போற்றி, ஆழியான் போற்றி, ஆரழல் போல் செல்வா போற்றி, இணையன் போற்றி, இருளே போற்றி, இகபரம் ஆகி இருந்தவனே போற்றி, இருஞ்சீரான் போற்றி, இன்னமுது போற்றி, இன்னருளே போற்றி, இமவான் மகட்கு கேள்வன் போற்றி, இன்பமே போற்றி, இணையிலி போற்றி, இன்பமா கடலே போற்றி, இறைவன் போற்றி, ஈசன் போற்றி, இளையான் போற்றி, எம்மானே போற்றி, எந்தைபிரான் போற்றி, எரிப்பிச்சன் போற்றி, என்னான் போற்றி, எண்ணறையன் போற்றி, எங்கும் சரிந்தான் போற்றி, என்னப்பன் போற்றி, எந்தரமாள் உமையாள் கொழுநன் போற்றி, எம்மருந்தே போற்றி, எம்பரமா போற்றி, எம்பரனே போற்றி, என்தோள் முக்கண் எம்மானே போற்றி, எத்தனே போற்றி, எழில்கொள் சோதி போற்றி, ஏகன் போற்றி, ஏழை பங்காளன் போற்றி, ஏகம்பர் போற்றி, எழுலகம் முழுதாளி போற்றி, ஏருடையான் போற்றி, ஏகம்பம் மேயபிரான் போற்றி, ஏது ஆம் மணியே போற்றி, ஐயா போற்றி, ஐயோன் போற்றி, ஐயர் பிரான் போற்றி, ஐயாற்று அரசே போற்றி, ஐயனே போற்றி, உடையானே போற்றி, உயர்கிழவோனே போற்றி, உணர்வே போற்றி, உயிரே போற்றி, உத்தமனே போற்றி, உமையாள் பங்கா போற்றி, உம்பரன் போற்றி, உடைய நாதனே போற்றி, உம்பர் உள்ளாய் போற்றி, உன்னை ஒப்பாய் போற்றி, உள்ளவனே போற்றி, உள்ளானே போற்றி, உரிப்பிச்சன் போற்றி, உளி முதல்வன் போற்றி, உலகேல் உலகேழும் ஆயான் போற்றி, உத்தரகோசே உத்தரகோச மங்கை வள்ளல் போற்றி, உருத்திரநாதன் போற்றி, உணர்வதோர் உணர்வே போற்றி, உயிர்கட்கும் உயிரே போற்றி, உலகுடைய ஒரு முதல் போற்றி, உமையாள் கணவா போற்றி, உம்பர்க்கு அரசே போற்றி, ஊர்தியான் போற்றி, ஒளியானே போற்றி, ஒருவன் போற்றி, உண்மையனே போற்றி, ஒல்லை உடையானே போற்றி, ஒப்பு ஆடாச் சீருடையான் போற்றி, ஒருத்தனே போற்றி, ஒன்றும் இல்லாதவர் போற்றி, ஒற்றைச் சேவகனே போற்றி, ஒப்பிலா மணியே போற்றி, குருமணி போற்றி, கொழு குருமணி போற்றி, கண்ணுதலான் போற்றி, காவலனே போற்றி, கூத்தனே போற்றி, கருணையன் போற்றி, காதலன் போற்றி, கடவுள் போற்றி, கேவடர் போற்றி, கிழவோன் போற்றி, குவளை கண்ணி கூரன் போற்றி, குருபரன் போற்றி, கனியே போற்றி, கனகக் குன்றே போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, கண்ணே போற்றி, கோவே போற்றி, கைலை மலையாய் போற்றி, கண்ணே போற்றி, கருணை மலையே போற்றி, கள்வனே போற்றி, கோமான் போற்றி, கூத்துடையான் போற்றி, கோலமே போற்றி, காலமே போற்றி, கொன்றையான் போற்றி, கரும்பின் தெளிவே போற்றி, குருவனே போற்றி, கோமளக் கொழுந்து போற்றி, கொங்கை மங்க பங்க போற்றி, கோணே போற்றி, கருணையாளனே போற்றி, கடலே போற்றி, கோமளமே போற்றி, கொழுமணியே போற்றி, கழுமணியே போற்றி, கருணாகரனே போற்றி, கலைத்தலையாய் போற்றி, கரை கண்டனே போற்றி, கைலை ப பரம்பரனே போற்றி, குணமிலி போற்றி, கடையவனே போற்றி, கண்ணுக்கு இனியான் போற்றி, கண்டங்கரியான் போற்றி, கண்ணார் அமுதம் போற்றி, கோணவன் போற்றி, கேழ்கிளரும் பாதியன் போற்றி, காவான் போற்றி, கற்றை சடைமுடியான் போற்றி, குனிப்புடையான் போற்றி, குன்றாத செல்வர் போற்றி, கடைமிடற்றன் போற்றி, கனை கழலோன் போற்றி, கயல் மாண்ட கன்னிதன் பங்கன் போற்றி, காபாலி போற்றி, கூடலிலா குணக்குரியோன் போற்றி, கோலச் சடையர் போற்றி, குமரன் தன் தாதை போற்றி, கொன்றைச் சடையான் போற்றி, கண் அஞ்சனத்தர் போற்றி, கருணை கடலினர் போற்றி, கோகழிநாதன் போற்றி, களிதரு தேனே போற்றி, கடலமுதே போற்றி, கரும்பே போற்றி, கெழுமுதலே போற்றி, குறைவிலா நிறைவே போற்றி, கோதிலா அமுதே போற்றி, கொழுஞ்சுடர் குன்றே போற்றி, கங்கையாய் போற்றி, கங்கை சடை செருப்பவனே போற்றி, கோவே போற்றி, கருணாலயன் போற்றி, கோலமேனி வராகமே போற்றி, கிளரொளி போற்றி, கயல் கண்ணாள் பங்கா போற்றி, கொடியேறு உடையாள் கூரா போற்றி, கண்ணார் நுதலாய் போற்றி, குழகா போற்றி, கோல மறையோனே போற்றி, கருணைமா கடலே போற்றி, காட்சியே போற்றி, குவிமுளையாள் குவிமுளை முலையாள் கூரா போற்றி, குற்றாலத்து கூத்தா போற்றி, கூலாத்தில்லை ஆண்டான் போற்றி, கொம்பனையாள் கூரன் போற்றி, கோதியில் பரம் கருணை போற்றி, கோகழி கோமான் போற்றி, கோகழி அரசு போற்றி, சேயோன் போற்றி, சீரோன் போற்றி, சோதி போற்றி, சேவகன் போற்றி, சைவன் போற்றி, சாதரன் போற்றி, செட்சியன் போற்றி, சிவனே போற்றி, செஞ்சடை நம்பா போற்றி, SIVA போற்றி, செல்வா போற்றி, சுந்தர போற்றி, சிவலோக கோன் போற்றி, சங்கரா போற்றி, செம்பிரான் போற்றி, சிவலோகா போற்றி, சிந்திக்க அரியாய் போற்றி, சுடர்முடியனே போற்றி, சடையவனே போற்றி, செய்யவனே போற்றி, சச்சையனே போற்றி, செய்ய மேனியனே போற்றி, சுடரணையாய் போற்றி, சுடுகாட்டு அரசே போற்றி, சிவகதியே போற்றி, சடை மன்னவனே போற்றி, சொல் கழிந்தவனே போற்றி, சோத்தம்பிரான் போற்றி, சீரார் பெருந்துறையான் போற்றி, சேயான் போற்றி, செம்மேனியான் போற்றி, செப்பார் முலை பங்கன் போற்றி, சடையப்பன் போற்றி, செய்யான் போற்றி, சேர்ந்தறியா கையான் போற்றி, சிட்டாய சிட்டன் போற்றி, சதுர்முகன் தாதை போற்றி, செம்மேனியர் போற்றி, சந்தனச் சாந்தினர் போற்றி, சிந்துரச் சேவடியான் போற்றி, சேரலன் போற்றி, சோழன் போற்றி, சீர்புயங்கன் போற்றி, செம்பெருமான் போற்றி, சிவபுரத்து அரசே போற்றி, சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி, சிலையனே போற்றி, சடை பிஞ்சகனே போற்றி, செம்பெருமானே போற்றி, சுடரே போற்றி, சூழ் சூழ் ஒளி சூழ் ஒளி ஒளிவிளக் ஒளிவிளக்கே போற்றி, சூழ் ஒளிவிளக்கே போற்றி, சூரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே போற்றி, சித்தனே போற்றி, சிட்டனே போற்றி, சிகாமணி போற்றி, செஞ்சை செச்சை மலர் புரை மேனியன் போற்றி, செம்பொருள் துணிவே போற்றி, சீருடை கடலே போற்றி, செல்வமே போற்றி, சித்தனே போற்றி, சூலப்படையானே போற்றி, சிவலோக நாயகன் போற்றி, சிவபிரான் போற்றி, சீருடையான் போற்றி, ஞாலமே போற்றி, தேசன் போற்றி, தேவன் போற்றி, தோன்றா பெருமையனே போற்றி, தத்துவனை போற்றி, தேற்றினை போற்றி, தெளிவே போற்றி, கூத்தனே போற்றி, தக்கான் போற்றி, தயாபரன் போற்றி, தேவதேவன் போற்றி, தன்னேர் இல்லோன் போற்றி, தொல்லோன் போற்றி, தாயே போற்றி, தேசப்பளிங்கின் திரளே போற்றி, தலைவா போற்றி, தோழா போற்றி, துணைவா போற்றி, திருவருள் மலையே போற்றி, திருவையாறா போற்றி, தெளிவே போற்றி, தேவர் கோவே போற்றி, கூத்து உடையான் போற்றி, தம்பிரான் போற்றி, தேனே போற்றி, தில்லை சிற்றம்பலவ போற்றி, தித்திக்கும் மானே போற்றி, தேன் ஒப்பனே போற்றி, துப்பனே போற்றி, துணையாளனே போற்றி, தொழும்பாளர் எய்ப்பினில் வைப்பவனே போற்றி, தொழுகுலமே போற்றி, திருப்பொன்பதம் போற்றி, தொழும்பர்க்கு அரசே போற்றி, தனித்துணையே போற்றி, தேய்மதியன் போற்றி, தாரவனே போற்றி, தோளுடை பிச்சன் போற்றி, தேசுடையாய் போற்றி, தென்னா போற்றி, திருமேனி ஒன்று அல்லன் போற்றி, தொண்டர்புலன் போற்றி, தீர்த்தன் போற்றி, தென்னன் பெருந்துறையான் போற்றி, தோள் கொண்ட நீற்றன் போற்றி, துறை துண்டப்பிறையான் போற்றி, தென்பாண்டி நாட்டான் போற்றி, தெளிவந்த தேரல் போற்றி, தென்பாண்டி நாட்டான் போற்றி, திரு ஏகம்பன் போட்டி போற்றி, தில்லைவாணன் போற்றி, திருவான தேவர் போற்றி, தாழ்சடையோன் போற்றி, தீமேனியான் போற்றி, தனிப்பெரியோன் போற்றி, தில்லை பதிக்கு அரசு போற்றி, தாளி அருகினர் போற்றி, தாபத வேடத்தர் போற்றி, தேரலின் தெளிவே போற்றி, தூ ஒளியே போற்றி, திருவருட்குன்றே போற்றி, தென்பராய்த்துறையாய் போற்றி, தேவர் பிரானே போற்றி, தேவர்க்கு அரியானே போற்றி, தாதாய் போற்றி, தலைவா போற்றி, துப்பனே போற்றி, தூயாய் போற்றி, திருத்துருத்தி மேயான் போற்றி, திருப்பெருந்துறை உறைவான் போற்றி, தெற்று ஆர் சடை முடியான் போற்றி, தேனார் சடை முடியான் போற்றி, திரையுலவு சடை உடையானே போற்றி, தாமரை சைவன் போற்றி, தென்பெருந்துறை நாயகன் போற்றி, தென்பெருந்துறை சேவகன் போற்றி, தேவே போற்றி, தில்லை நடமாடி போற்றி, தையலிடம் கொண்ட பிரான் போற்றி, திருவடி போற்றி, தேவர்தம் தேவே போற்றி, நமச்சிவாய போற்றி, நாதன் போற்றி, நிமலன் போற்றி, நல்லறிவே போற்றி, நனியானே போற்றி, நீற்றோன் போற்றி, நம்பன் போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, நித்தா போற்றி, நிறுத்தா போற்றி, நின்மலா போற்றி, நல்குழலி பங்கனே போற்றி, நெடுந்தகையே போற்றி, நஞ்சு அமுதாய் அருந்தினனே போற்றி, நிலனே போற்றி, நல் வேழத்து உரியாய் போற்றி, நஞ்சு உன் பிச்சன் போற்றி, நாயகன் போற்றி, நல் வேலன் தாதை போற்றி, நுண்ணியன் போற்றி, நிறைகழலோன் போற்றி, நன்மணி போற்றி, நாதப் பறையினர் போற்றி, நித்த மணாளர் போற்றி, நிரம்ப அழகியர் போற்றி, நீண்ட கரத்தவர் போற்றி, நெறிதரு குஞ்சியர் போற்றி, நடுவே போற்றி, நிலையனே போற்றி, நித்தனே போற்றி, நாடரும் பொருளே போற்றி, நீதியே போற்றி, நெற்றி கண்ணனே போற்றி, நண்பே போற்றி, நாதா போற்றி, பிஞ்ஞகன் போற்றி, பெருமான் போற்றி, பேராரே போற்றி, பெம்மானே போற்றி, பெருமையனே போற்றி, புண்ணியனே போற்றி, பேரொழியே போற்றி, பெரியோன் போற்றி, பரமன் போற்றி, பழையோன் போற்றி, பெற்றியன் போற்றி, பத்தா போற்றி, பவனே போற்றி, பிரானே போற்றி, பஞ்சசேர் அடியாள் பங்கா போற்றி, பாவக போற்றி, பரணே போற்றி, புயங்கப் பெருமான் போற்றி, புராண காரண போற்றி, புவன் போற்றி, பொல்லாமணியே போற்றி, பெரியானே போற்றி, பிறவி நாசனே போற்றி, போரேரே போற்றி, புயங்கனே போற்றி, பிச்சை தேவா போற்றி, பரஞ்சோதி போற்றி, புகலிடமே போற்றி, பெண்மையனே போற்றி, பெரும்பதமே போற்றி, பம்பரனே போற்றி, பச்சையனே போற்றி, பெருமாள் போற்றி, பூன்முலை மங்க மங்கை பங்கா போற்றி, பின்னும் ஆனவனே போற்றி, பழைதரு மாபரன் போற்றி, பரங்கருணை போற்றி, பழம்பொருளே போற்றி, பெற்றியனே போற்றி, பேரறையர் போற்றி, பேராளன் போற்றி, பேராசை வாரியன் போற்றி, பரிமேல் கொண்டான் போற்றி, பெண் சுமந்த பாகத்தன் போற்றி, பொன்மேனி போற்றி, புரிநூலோன் போற்றி, பெருந்துறையின் மன்னான் போற்றி, பராபரன் போற்றி, பொய் பொய்யர்தம் பொய் போற்றி, பொன்னீற்றர் போற்றி, பாதாளத்தார் வித்து போற்றி, பெரும்பித்தன் போற்றி, புனையாளன் போற்றி, பாண்டிப்பிரான் போற்றி, போ போரேரே போற்றி, பணமுலை பாகன் போற்றி, பரிபாகன் போற்றி, பொன்னம்பல கூத்து உகந்தானே போற்றி, பொன்னம்பலத்தெம் முழுமுதலே போற்றி, பொன்னம்பலத்தாடும் அமுதே போற்றி, பொன்னம்பலத்தாடும் தலைவா போற்றி, படரொளி பரப்பே போற்றி, பூங்கழலாய் போற்றி, பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் போற்றி, பவளத்தின் முழு சோதி போற்றி, பேதாய் போற்றி, பார்ப்பானே போற்றி, பண்ணின் நேர்மொழியால் பங்க போற்றி, பஞ்சின் மெல் மெல்லடியால் பங்க போற்றி, பருதிவாழ் ஒளி ஒளியாய் போற்றி, பாவநாசா போற்றி, பழுதியில் பழுதியில் தொல் புக புகழால் புகழால் பங்க போற்றி, பழுதில் தொல் புகழால் பங்க போற்றி, புறங்கள் மூன்று எரித்த கையனே போற்றி, பொருளனே போற்றி, புனிதா போற்றி, பெருந்துறை குண்டலே போற்றி, பெருவெள்ளமே போற்றி, பேதமிலா பெருமையனே போற்றி, பிறைசேர் உடையாய் போற்றி, புகழே போற்றி, புராண போற்றி, பரஞ்சுடரே போற்றி, பாண்டிப்பெரும் பதமே போற்றி, போகமே போற்றி, பொலிவே போற்றி, பன்னார்ந்த மொழி பங்கா போற்றி, படர்சடையாய் போற்றி, பசுபதி போற்றி, புண்ணியன் போற்றி, பெருந்துறை ஆதி போற்றி, பூவார் சென்னி மன்னன் போற்றி, புயங்கன் ஆழ்வான் போற்றி, பேராளன் போற்றி, பெருங்கருணையாளன் போற்றி, பெரியான் போற்றி, பாண்டி வெள்ளமே போற்றி, மன்னன் போற்றி, மெய்யே போற்றி, மெய்ச்சுடரே போற்றி, மறையோனே போற்றி, மலசுடரே போற்றி, முன்னோன் போற்றி, முழுதோன் போற்றி, மேகன் போற்றி, மறையோர் போற்றி, முதல்வா போற்றி, மருந்தே போற்றி, முத்தா போற்றி, மானோர் நோக்கி மணாளா போற்றி, மண்ணே போற்றி, முனைவனே போற்றி, மணிக்குன்றே போற்றி, மாலமுதப் பெருங்கடலே போற்றி, மலையே போற்றி, முதல்வன் மூர்த்தி போற்றி, மானன நோக்கி தன் கூரன் போற்றி, மணியே போற்றி, மங்கையோர் பங்க போற்றி, மால்விடை ஊர்தி போற்றி, மெய்கலந்த கண்ணி பங்க போற்றி, மலர்கமல பாதனே போற்றி, மறியில் வாணனே போற்றி, மெய்யர் மெய்யனே போற்றி, முலையாள் பங்க போற்றி, மெய்யவனே போற்றி, மையவனே போற்றி, மடலின் மட்டே போற்றி, மது வெள்ளமே போற்றி, மின்னை ஒப்பாய் போற்றி, மருந்தினனே போற்றி, மாமணியே போற்றி, மனத்துணையாய் போற்றி, மலைத்தலைவா போற்றி, மண்ணாள் மலையாள் மணவாளா போற்றி, மின்னவனே போற்றி, மெய்நூல் சொன்னவனே போற்றி, முன்னவனே போற்றி, மணி போற்றி, மழைதரு கண்டன் போற்றி, மானிடன் போற்றி, மாதேவன் போற்றி, மையார் தடங்கன் மடந்தை மணவாளா போற்றி, மாதிருக்கும் பாகன் போற்றி, மெய்யாளன் போற்றி, மந்தார மலை மாலை போற்றி, மாதியலும் பாதியன் போற்றி, முக்கண் அப்பர் போற்றி, மலைக்கு மருமகன் போற்றி, மங்கை பங்கினன் போற்றி, மையமர் கண்டன் போற்றி, மாணிக்க கூத்தன் போற்றி, மெய்யர் மெய் போற்றி, மெய்த்தேவர் போற்றி, மன்னோர் மருந்து போற்றி, மூன்று நயனத்தான் போற்றி, மாது ஆடு பாகத்தன் போற்றி, மாமறையோன் போற்றி, முடியா முதலே போற்றி, முடிவிலா முதலே போற்றி, மனத்திடை மன்னிய மண்ணே போற்றி, மாயனே போற்றி, மா மாவடு வகிர் அன்ன கன்னிபங்கா போற்றி, மலர் சேவடியானே போற்றி, முத்தா போற்றி, முக்கண் எந்தை போற்றி, மாவுரியானே போற்றி, முக்கணா போற்றி, மரகதம் போற்றி, முத்தே போற்றி, மதுரக்கனியே போற்றி, மானோர் பங்கா போற்றி, மூர்த்தி போற்றி, மாசிலா மணியே போற்றி, மூத்தானே போற்றி, மூவாத முதலானே போற்றி, முடிவிலா ஒத்த முடிவிலா முடிவிலா ஒருவனே போற்றி, மலர் ஜோதியனே போற்றி, மலர் ஜோதியான் போற்றி, முதற்சோதி போற்றி, முக்கண் அப்பன் போற்றி, முதல்வித்து போற்றி, மாதிவர் பாகன் போற்றி, மறைபயின்ற வாசகன் போற்றி, மலர் மாமலர் மேய ஜோதி போற்றி, மாது நல்லாள் உமைபங்கன் போற்றி, மகேந்திரநாதன் போற்றி, முனிவா போற்றி, முனிவர் முழு முதலே போற்றி, முத்து அணையானே போற்றி, மணி அணையானே போற்றி, மீன்வலை வீசிய கானவன் போற்றி, மாது ஒரு கூருடைய பிரான் போற்றி, யாவர் கோன் போற்றி, யோகமே போற்றி, யோகத்தின் பொலிவே போற்றி, வேந்தன் போற்றி, விமலா போற்றி, விடைபாகா போற்றி, வெள்ளமே போற்றி, விருந்தினன் போற்றி, வேடுவன் போற்றி, விருப்பன் போற்றி, வெற்பன் போற்றி, வல்லோன் போற்றி, வேதியன் போற்றி, விகிர்தா போற்றி, வாழ்வே போற்றி, வைப்பே போற்றி, விளைவே போற்றி, விடங்கா போற்றி, விசும்பே போற்றி, வானிலா பொருளே போற்றி, வான விருத்தனே போற்றி, விடலையே போற்றி, வள்ளல் போற்றி, வானத்தவர் ஏறு போற்றி, வெண்ணி வெந்நீர போற்றி, விடையவனே போற்றி, வார் ஊறு பூன்முலையாள் பங்கா போற்றி, வெருளே போற்றி, விடங்கா போற்றி, வெண்மையனே போற்றி, வாழ்முதலே போற்றி, வீர போற்றி, வேத விழுப்பொருள் போற்றி, வான்வார் போற்றி, விழுப்பொருள்கள் போற்றி, விண்ணீராடி செல்வா போற்றி, வித்தகர் போற்றி, வாழ்வார் கடலே போற்றி, வல்லா வல்லாளன் போற்றி, விண் சுமந்த கீர்த்தி போற்றி, வானவன் போற்றி, வான நாடர் மருந்து போற்றி, வெல்கொடியோன் போற்றி, வானோர் பிரான் போற்றி, வித்தகத் தேவர் போற்றி, வெள்ளப்பிரான் போற்றி, விண்ணோர் முழுமுதல் போற்றி, விடையான் போற்றி, வல்லான் போற்றி, வெண்ணீற்றர் போற்றி, வெள் வெள்ள வெள்ளக் கலிங்கத்தர் போற்றி, வெண்திரு முண்டத்தர் போற்றி, வாழ்முதல் ஆகிய பொருளே போற்றி, வழிமுதலே போற்றி, வெருள் புரிமான் அன்ன நோக்கி பங்க போற்றி, விண்ணோர் பெருமான் போற்றி, வைரத்து ஒப்பனே போற்றி, விகிர்தா போற்றி, வித்தகனார் போற்றி, வான்கருணை தந்தான் போற்றி, வினையேடா போற்றி, வெறிகமிழ் சடையன் போற்றி, விண்ணவர் கோவே போற்றி, வெய்ய தொழுமை பங்கன் போற்றி, வேல்கண்ணால் பங்கன் போற்றி, வேடன் போற்றி, வலைவாணன் போற்றி, சிந்தையெல்லாம் சிவன் நிறைக.